விஞ்ஞானிகள் எந்தவித நிரலாக்கமும் இல்லாமல் எளிய பிரமைகளில் செல்லக்கூடிய மூளை இல்லாத ரோபோ ஒன்றை உருவாக்கியுள்ளனர். ஒற்றை செல்லில் இருந்து உருவாக்கப்பட்ட இந்த சிறிய உயிரி ரோபோ, ஒளிச் சிமிட்டல்களை மைக்ரோஃப்ளூயிடிக் பிரமையில் வெற்றிகரமான திருப்பங்களுடன் தொடர்புபடுத்த கற்றுக்கொண்டது. இந்த புதிய ஆராய்ச்சி அடிப்படைக் கற்றல் வழிமுறைகள் குறித்த நுண்ணறிவுகளை வழங்குகிறது மற்றும் மிகவும் சிக்கலான தகவமைப்பு ரோபோக்களை வடிவமைப்பதில் தாக்கங்களைக் கொண்டிருக்கலாம். தூண்டுதல்-பதில் தொடர்பு என்று அழைக்கப்படும் இந்த எளிய கற்றல் நடத்தைக்கு சிக்கலான நரம்பு மண்டலம் தேவையில்லை. செனோபோட் அதன் அனுபவத்தை நினைவில் கொள்கிறது, இது அடுத்தடுத்த பிரமை ஓட்டங்களில் இன்னும் திறமையாக செயல்பட உதவுகிறது. இந்த கண்டுபிடிப்பு நுண்ணறிவு மற்றும் கற்றல் பற்றிய பாரம்பரிய கருத்துக்களுக்கு சவால் விடுவதோடு, தகவமைப்பு நடத்தைக்குத் தேவையான குறைந்தபட்ச கூறுகளை ஆராய்வதற்கான வழிகளைத் திறக்கிறது. டஃப்ட்ஸ் பல்கலைக்கழக விஞ்ஞானிகளால் நடத்தப்பட்ட இந்த ஆராய்ச்சி, தவளை செல்களிலிருந்து உருவாக்கப்பட்ட உயிரி ரோபோக்களான செனோபோட்களுடனான அவர்களின் முந்தைய பணியை அடிப்படையாகக் கொண்டது. இந்த புதிய ஆய்வு உயிரியல் அமைப்புகளின் வியக்கத்தக்க கற்றல் திறனை எடுத்துக்காட்டுகிறது மற்றும் எதிர்கால ரோபாட்டிக்ஸ் வளர்ச்சியை பாதிக்கக்கூடும்.